Hello friends, so please என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக விளாக்ஸ் வீடியோ போடுறேன். இந்த விளாக்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக விளாக்ஸ் வீடியோ போடலாம். காலையில் எழுந்திரிச்சி வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காலையில் சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு சட்னி, தேங்காய், வெள்ளைப்பூடு, மிளகாய், கருவேப்பிலை, புளி இதை போட்டு அரைச்சேன். வாசனையே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வணக்கம் நண்பர்களே. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த விளாக்ஸ் வீடியோ பிடிச்சா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? சட்னி அரைச்சாச்சு. நல்லா க்ரீன் கலரில் நல்லா வாசனையாக ஒரு சட்னி அரைச்சாச்சு. தாளிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சூடாக டீ குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு டீயை சூடு பண்ணி குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ தாளிக்கிறதுக்கு நான் சில நேரம் வெங்காயம் எல்லாம் போட்டு தான் தாளிக்கிறேன். என்ன கிடைக்குதோ அவசரத்துக்கு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிசம் பண்ணிடுவேன். பக்கத்தில் தோசைக்கல் சூடு பண்ணியாச்சு. நம்ம தோசை சுட போகிறோம். ஸோ காலைல சாப்பாடு நான் பிள்ளைங்களுக்கு லெமன் சாதம் ரெடி பண்ணேன். பூண்டு ஊறுகாய், அப்பளம் பொரித்து கொடுத்தேன். அதை நான் வீடியோ எடுக்க முடியல, நேரம் ஆகிட்டு எடுக்கலை. அதனால் அந்த சாப்பாடு ரெடி பண்ண சட்னி நம்ம தாளிசம் பண்ணிட்டோம். அடுத்து மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் காய்கறி இல்லை. இன்றைக்கி தான் காய்கறி வாங்க போகணும், ஈவினிங் தான் வாங்க போகணும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை வச்சு பருப்பு குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்ட்டு வெங்காயம், தக்காளி, மிளகாய் போட்டு தாளிசம் பண்ணி அது ஒரு பருப்பு குழம்பு மாதிரி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சரி துவையல் அரைச்சிடலாம் அப்படின்னு இதை வந்து நான் வதக்கலை, பச்சையாகவே மல்லி இலை, வத்தல், புளி நம்ம இதை மட்டும் பச்சையாகவே போட்டு அப்படியே அரைச்சிட்டேன். ஸோ மல்லி சட்னி வரப்பா. ஓகே, சாப்பிட ஆரம்பிப்போம். வாங்க, இன்னும் கூட சேர்ந்து சாப்பிட வாங்க. சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் துவையல் நல்லா சுள்ளு புல்லுன்னு வதக்காமல் அப்படி நம்ம சடக்குன்னு நம்ம அரைக்கக்கூடிய ஒரு மல்லி துவையல். வதக்கி அரைக்கிறது அது இன்னொரு மெத்தடு. இதை நான் அப்படியே சரி நம்ம அரைச்சிடலாம் அப்படின்ட்டு துவையல் குழம்பு வச்சு சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டாச்சு. மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் டெய்லி ரொட்டீன் வேணும் வீடியோ போடுங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக போடுறேன். சரி, அடுத்து ஈவினிங் கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு. அவங்க சாப்பிட மாட்டாங்க, சாயந்தரம் சாப்பிட மாட்டாங்க, எவ்வளோ சொன்னாலும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பசியோடு வருவாங்கன்னு கார்ன் இந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தேன். அந்த கடையில் மார்க்கெட்டில் இருக்கும். அதை வாங்கி நம்ம எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு குத்து போட்டு போட்டு பொரித்து எடுத்தேன். பாப்பா அதுக்குள்ளே பசி எடுத்து எனக்கு வேணும் வேணும்ட்டான். சரின்ட்டு இப்போ பொரிச்ச வரைக்கும் உள்ளதை மட்டும் உப்பு, வத்தப்பொடி, பெப்பரு, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா விரவினோம்னா கடையில் உள்ள மாதிரி நல்லா பாப்கார்ன் சூப்பராக ரெடி ஆகிட்டு பாப்பா கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து பாப்கார்ன் பொரித்து கொடுத்தேன். சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு பாப்கார்ன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
அப்புறம் வந்து அடுத்து சரி இதுக்கு ஒரு சூடாக காஃபி போட்டு குடிச்சிக்கலாம். காஃபினா சின்ன பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் டீ போட்டு குடித்தேன். ஏன்னா காலையில் டீ குடித்தா தான் சுறுசுறுப்பாக இருக்கும். காலைல டீ, சாயந்தரம் வந்து காஃபி போடுன்னு சொல்லிட்டு காஃபி போட்டு இந்த பாப்கார்ன் வச்சு ஒரு சூடான டீ குடிப்போம் அப்படின்னு குடிக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து இன்றைக்குள்ள திங்கக்கிழமைக்குள்ள டெய்லி ரொட்டீனுக்குள்ளே இது வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு விளாக்ஸ் போடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு வீடியோ போடுறேன். விளாக்ஸ் வீடியோ டெய்லி ரொட்டீனில் வீடியோ போடுறேன். ஓகே நண்பர்களே, ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம், thank you. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.